நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா சரியான நண்டு வேட்டை. என்ன நண்டு வேட்டைனா பார்த்தீங்கன்னா கடலோரமாக இருக்கிற வெள்ளை நண்டு வேட்டை. எங்கள் ஏரியாவில் வந்து நாங்கள் வெள்ளை நண்டு அப்படின்னு சொல்லுவோம். ஏரியாவுக்கு ஏரியாவுக்கு வந்து மாற்றி மாற்றி சொல்லுவாங்க. அது என்னென்ன நண்டுன்னு தெரியல. தெரிஞ்சவங்க வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். சப்ஸ்கிரைபரும் தெரிஞ்சுப்பாங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே தெரிஞ்சுப்பாங்க, நம்ம ஃபேமிலி எல்லோரும் பார்க்குறவங்க கண்டிப்பாக அதை தெரிஞ்சுப்பாங்க என்ன நண்டுன்னு. இந்த நண்டு பிடிக்கிறது வந்து ஈஸியான மெத்தடு கிடையாது நண்பர்களே. வெட்டணும், எவ்வளோ வெட்டணுமோ வெட்டிக்கிட்டே தான் இருக்கணும். அதாவது பார்த்திங்கன்னா ரெண்டு அடி ரெண்டரை அடி அளவுக்கு வெட்டணும். அந்த அளவுக்கு வெட்டினா தான் வந்து நம்ம டக்குன்னு நண்டை வந்து கரை ஏற்றலாம். ஆனால் ஓட ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்க நண்பர்களே, வேகமாக ஓடும். அது பாட்டே கடலில் போய் தண்ணி உள்ளே போய் பூந்துக்கும். இந்த மாதிரி நண்டு, ஸ்பீடான நண்டு எப்படி வெட்டி பிடிக்கிறாங்க பாருங்கள். நம்ம சேனலுக்கு புது நம்ம வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுங்க. அடுத்தடுத்து கண்டென்ட் பண்ணுங்க, சப்போர்ட்டாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் வீடியோ பாருங்கள் நண்பர்களே. தொடர்ந்து வரும் நம்ம கண்டென்ட் எல்லாமே.
காட்டு காட்டு காட்டிட்டு போ. அப்பா, சரியான வேலை. நண்டு இருந்ததுன்னா வச்சுக்கோங்க, முரட்டு நண்டா இருக்கும்.